ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி, ஏன் கண்மணி. ஞானம் பிறந்துருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி, ஏன் கண்மணி. பச்சை குழந்தை இன்னும் பாலூட்டி வளர்த்த பாலை குடிச்சு புட்டு பாம்பாக கொத்துதடி. ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி, ஏன் கண்மணி. ஞானம் பிறந்துருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி, ஏன் கண்மணி. ஏது வந்த பாசம் எல்லாம் வெளிவேஷம், காசு பணம் வந்தா நேசம் சில மாசம். சிந்தினேன் ரத்தம் சிந்தினேன் அது எல்லாம் வீண்தானோ. வேப்பிலை கருவேப்பிலை அது யாரோ நான் தானோ. என் வீட்டு கண்ணுக்குட்டி என்னோட மல்லுக்கட்டி என் வாழ்வில் முட்டுதடி கண்மணி, ஏன் கண்மணி. தீப்பட்ட காயத்துல தேள் வந்து கொட்டுதடி கண்மணி, ஏன் கண்மணி. ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி, ஏன் கண்மணி. ஞானம் பிறந்துருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி, ஏன் கண்மணி. நேத்து இவையேனி இன்று இவன் ஞானி, ஆள கரை சேர்த்து ஆடும் இந்த தோணி. சொந்தமே ஒரு வானவில் அந்த வர்ணம் கொஞ்ச நேரம், பந்தமே முள்ளானதா இந்த நெஞ்சில் ஒரு பாரம். பணம் காசு கண்டு புட்ட புலி கூட புள்ள தின்னும் களி காலமாச்சுதடி கண்மணி, ஏன் கண்மணி. அடங்காத காலம் ஒன்று அடி மாட போச்சுதடி கண்மணி, ஏன் கண்மணி. ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி, ஏன் கண்மணி. ஞானம் பிறந்துருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி, ஏன் கண்மணி. ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி, ஏன் கண்மணி. ஞானம் பிறந்துருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி, ஏன் கண்மணி. பச்சை குழந்தை இன்னும் பாலூட்டி வளர்த்த பாலை குடிச்சு புட்டு பாம்பாக கொத்துதடி. ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி.